பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நம்ம ஆன்மீக பிரிவு
பதினெட்டுடையார் சிந்தனை ஒன்றுடையார் என்ற பாடிய பாரதியோ பத்து மொழிகள் அறிந்தவனாம். ஆனால் அவர்களின் பிள்ளைகள் நாங்களோ மும்மொழிக்கே போராடி கொண்டுள்ளோம். அண்டை மாநிலத்தில் ஹிந்தி மொழியும் இருக்கின்றது, தாய்மொழியும் இருக்கின்றது. பல மொழி திறன் என்பது மனிதனின் அறிவை வளரச் செய்யுமே தவிர மங்கச் செய்யாது. ஆண்டுகளோ எழுபத்தி ஏழு கன பொழுதில் காணாமல் போயின. ஐந்தாண்டு திட்டங்கள் பல பார்த்தோம், பசுமை புரட்சிகளை செய்து மகிழ்ந்தோம், அணைகள் பல கட்டி மகிழ்ந்தோம், ஆலைகளும் சோலைகளும் கண்டு வியந்தோம், விஞ்ஞான வளர்ச்சியில் விண்ணை தொட்டோம். ஆனால் மெய்ஞான வளர்ச்சியில் கூறி திளைத்தோம். தேசிய ஒற்றுமை என்போம், வேற்றுமையில் ஒற்றுமை கண்டோம். காலங்கள் மாறின, காட்சிகளும் மாறின, அண்டை மாநிலங்கள் சண்டை மாநிலங்களாயின. தவித்த வாய்க்கு தண்ணீருக்கு செண்டை. பாமர மக்கள் கற்க வேண்டிய கல்வியோ இலவசமில்லை, ஆனால் இலவசங்களுக்கோ பஞ்சமே இல்லை. பணமுடையவர்கள் மும்மொழி கற்கலாம் என்றால் ஏழை மாணவர்கள் கற்பதில் என்ன தவறு? இருந்திலும் இதை ஏன் ஏற்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் பாரத மக்கள். பாரதம் பலவிதமான மொழிகளால் பலவிதமான கலாச்சாரங்களால் அலங்கரிக்கப்பட்டது. நாம் அனைவரையும் ஒன்று சேர்க்கும் மொழியாக இந்தியை ஏன் ஏற்கக்கூடாது? இதை மாற்ற வேண்டும் என்றால் மக்களாகிய உங்களால் தான் முடியும். சிந்தியுங்கள், சந்திப்போம். என் உரையை பொறுமை காத்து கேட்ட அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாராமல் பகலென்று பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர், உலகம் போற்ற முத்தவர், உலக தலைவர்களுக்கெல்லாம்.
ஒரு சகோதரி, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
வருக வருகென அன்போடு வரவேற்று இந்த மாவட்ட.
மாவட்ட நிர்வாகிகள் உள்பட மாவட்ட, ஒன்றிய, கிளை, முன்னாள் மண்டல தலைவர் உள்பட அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்று.
அண்ணன் எலிசபெத்.
பரோல வெளியே வரும்போது அவருக்கு தாரை தப்பட்டையோட மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்து ஒரு என்ன சொல்றது ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. பார்லிமெண்ட்ல அமித்ஷா உள்துறை அமைச்சர் அவர் தான் அறிவிச்சிருக்கணும். என்னன்னு, நாங்க தொகுதி மறுவரை பண்ண போறோம், நாங்க வந்து மக்கள் தொகை கணக்கெடுக்க நடத்த போறோம். யார் சொல்லணும்? மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கணும். அவரும் சொல்லல, பிரைம் மினிஸ்டரும் சொல்லல. இப்படி யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த முந்திரி கொட்டத்தனமா முந்திக்கிட்டு போயிட்டு தொகுதியை நம்ம குறைச்சிடுவாங்க, தொகுதியை குறைச்சிடுவாங்க, நார்த்ல தொகுதி ஏறிடும். என்னடா இது? யார் உங்ககிட்ட சொன்னா? யார் உங்ககிட்ட சொன்னா? ஸ்டாலினை கூப்பிட்டு பிரதமர் சொன்னாரா, எப்பா நான் தொகுதி மறுவரை பண்ண போறேன், நீ இப்பயே உஷாராக்குன்னு சொன்னாரா? இல்ல உங்களுக்கு சோனியா காந்தி கூப்பிட்டு சொன்னாங்களா? ராகுல் காந்தி கூப்பிட்டு சொன்னாரா? வெக்கமா இல்ல? முந்திரி கொட்டத்தனமா முந்திக்கிட்டு எதுக்கு இந்த வேலையை செய்யற நீ? இதுக்கு வரோம் யாரு? நாலு முதல் மந்திரி வரோம். நான் கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களே, நீங்க பினராயி விஜயனை கூப்பிடுறீங்க, இங்க இருக்கிற ஒரு நாலு அமைச்சர் அனுப்புறீங்க, எதுக்கு? தொகுதி மறுவரைக்கு நம்ம ஒரு கூட்டுக்குழு வைக்கிறோம், நீங்க தமிழ்நாட்டுக்கு வான்னு கூப்பிடுற ஸ்டாலின் அவர்களே, மருத்துவ கழிவை யார் கொட்டா தமிழகத்துல? தமிழகத்தை ஒரு குப்பை காடு மாநிலமாக மாற்றிக் கொண்டிருப்பது அண்டை மாநிலமான கேரளா. டெய்லி டன்னு கணக்கில் வந்து இங்க கொட்டான். அப்போ ஒரு ஒரு குழு அனுப்ப வேண்டியதானே அந்த முதல்வரை பாக்குறதுக்கு. ஐயா, உங்களுடைய கழிவுகள் எங்க மாநிலத்தில் கொட்டப்படுகிறது, அதை தடுத்து நிறுத்துங்கன்னு இங்க இருந்து ஒரு அமைச்சர் குழு அனுப்பி கேட்க வேண்டியதுதானே? ஏன் கேட்கல? ஏன்னா அது மக்கள் பிரச்சனை, அவர் கேட்க மாட்டார். ஆனா தொகுதி மறுவரை குடும்ப பிரச்சனை. தனக்கு எத்தனை தொகுதி வேணும், கூட்டணி கூட எத்தனை தொகுதி வேணும், எத்தனை தொகுதி ஜெயிச்சா எவ்வளவு பணம் கிடைக்கும், இதைத்தான் சுயநலமாக சிந்திக்கிறார். நான் கேட்கிறேன், நீ ஒரு கூட்டுக்குழு இங்க ஏற்பாடு பண்ணிட்டு அங்க அங்க ஒரு குழு அமைச்சால அவங்க கூட்டு வரதுக்கு. அதே போல எங்களுக்கு குப்பை கொட்டாதுன்னு சொல்லி ஒரு குழு அனுப்ப வேண்டியதுதானே, ஏன் அனுப்பல? இங்க கர்நாடகாவுக்கு ஒரு குழு அனுப்புறார் ஒரு அமைச்சர் தலைமையில, போய் டி கே சிவகுமார் கூட்டுவாங்க கலந்து. அவர் அவர் கூப்பிட்டு சீதாராமையா, ஆனா அவர் வரல. இங்க டி கே சிவகுமார் வரார். டி கே சிவகுமார் யார் தெரியுமா? அங்க கர்நாடக ஆட்சி அமைந்த உடனே தமிழகத்திற்கு ஒரு சொட்டு நீர் கூட நான் தரமாட்டேன் என்று சொன்னவர் டி கே சிவகுமார். கர்நாடகத்தில் மேகதாதுவில அணையை கட்டிய தீர்வேன் என்று இன்னும் கூட பட்ஜெட்ல நிதி ஒதுக்குனது யாரு? இந்த டி கே சிவகுமார். அவருக்கு ஒரு குழு அமைச்சு நீ தமிழ்நாட்டுக்கு வான்னு சொல்றேன்னா ஏன் ஒரு குழுவை நீ அப்ப அனுப்ப வேண்டியதானே? மேகதாது அணை கட்டாதீங்க, எங்களுக்கு காவிரியிலிருந்து கரெக்டான தண்ணியை கொடுங்கன்னு ஒரு அமைச்சர் குழு அனுப்ப வேண்டியதானே? அப்பெல்லாம் அனுப்பாம இப்ப உனக்கு சுயநலமா வேணுன்றதுக்காக மட்டும் ஒரு குழு அமைச்சு அவங்களை வர வைக்கிறேன்னு சொன்னா மக்கள் நீங்கள் சிந்திக்க வேணும், மக்கள் நீங்கள் சிந்திக்க வேணும். எப்படிப்பட்ட ஒரு கவர நாடகம் பாருங்க இந்த மூணு விஷயத்திலுமே, புதிய கல்விக் கொள்கை, டாஸ்மார்க், இந்த தொகுதி மறுவரை, இன்னைக்கு தமிழகத்தை சுற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த மூணு விஷயத்திலுமே ஒரு கவர நாடகத்தை இந்த முந்திரி கொட்ட முதல்வர் அவர்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார். நம்ம அதை சிந்திக்கணும். எவ்வளவு பெரிய நாடகம் பாருங்க. அதாவது எங்க தலைவர் சொல்வார், அண்ணா என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இந்த இந்தி திணிப்பு என்ற ஒரு விஷயத்தை வைத்துக் கொண்டு ஆட்சியை பிடித்தால், ஆனால் எங்கள் அண்ணாமலை என்பவர் இதே இந்தியை வைத்து தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்றிவிட்டு பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை இங்கு வர வைப்பார். எது? இதே இந்தி விஷயத்துல. ஏன்னா அவர் சொன்னது ஒரு கோடி கையெழுத்து சொன்னது ஏப்ரல் முப்பத்தி ஒண்ணு, ஆனா இன்னைக்கு தேதியை மாத்திட்டார். மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள்ளே அது முடிந்து விடும். ஏன்னா இன்னைக்கு இருபத்தஞ்சு லட்சம் தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்னு எவ்வளவு ஒரு நம்பிக்கை பாருங்க மக்கள் மேல, தமிழக மக்கள் மேல தலைவர் அண்ணாமலைக்கு எவ்வளவு நம்பிக்கை பாருங்க. மார்ச்சுக்குள்ளேயே முடிஞ்சிட ஒரு கோடி கையெழுத்து, மக்கள் விருப்பப்பட்டு கையெழுத்து போடுறாங்க இந்த விஷயத்துல. அப்ப அந்த தொகுதி மறுவரை போது நான் கேட்கிற ஸ்டாலின் அவர்களே, இப்ப தாம்பரம் மாநகராட்சி இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி நகராட்சி, ஒரு ஐந்து நகராட்சி சேர்ந்தது ஒரு மாநகராட்சியை இப்ப மாத்தினாங்க. எதுக்கு மாத்தின? ஒரு ஒரு நகராட்சி நாற்பது கவுன்சிலர் இருந்தான். நான் கேட்கிறேன், இப்ப உனக்கு இங்க நீ வந்து தமிழ்நாட்டுல தொகுதி குறைஞ்சிரும் தானே இந்த கூட்டுக்குழு நீ நடத்துற. மத்திய அரசு தொகுதியை குறைச்சிருவாங்க, அங்க அதிகமாயிடும், இங்க குறைச்சிருவாங்க தான் நீ நடத்துற. ஆனா மத்திய அரசு என்ன சொல், சப்போஸ் வந்தா என்ன சொல்லும்? அதிகமான எம்பிகள் தான் என்ன ஆகும்? குறைஞ்ச மக்களுக்கு அதிக அதிகமான எம்பி இருந்தா நல்லது தானே. அதைத்தானே நீ தாம்பரம் மாநகராட்சியில பண்ண. தாம்பரத்தை மாநகராட்சி ஆக்கும் போது இது தெரியலையா உனக்கு? நாற்பது கவுன்சிலர் இருந்தா ஒரு நகராட்சிக்கு, அப்ப கிட்டத்தட்ட ஐந்து ஐந்து நகராட்சி இருநூறு கவுன்சிலர் இருந்தா, அந்த இருநூறு கவுன்சிலர் நீ எழுபது கவுன்சிலரா நீ மாத்திட்டியே. நாலாயிரம் ஓட்டுக்கு ஒரு கவுன்சிலர் இருந்தா நீ பதினஞ்சாயிரம் ஓட்டுக்கு ஒரு கவுன்சிலரா மாத்திட்டியே. அப்ப யாரை கேட்டு மாத்துன நீ? யாரை கேட்டு மாத்துன? மக்கள் சிந்திக்கணும். இப்ப மத்திய அரசு பண்ணா மட்டும் கேள்வி கேட்கிற, எல்லா மாநில முதல்வருக்கும் கடிதம் எழுதுற, அப்ப நீ யாரை கேட்டு தாம்பரம் மாநகராட்சி நீ மாநகராட்சி அறிவிச்ச? அங்க இருக்கக்கூடிய நகராட்சி நீ கேட்க வேண்டியதானே? நகராட்சி மக்களை கேட்டியா? நீ அவசரப்படுறான் மக்கள். நகராட்சியா இருக்கும் போதே நல்லா இருந்தது, மாநகராட்சி பிறகு கெட்டி குட்டி தவறா போயிடுச்சு, இன்னைக்கு மக்கள் அவஸ்தைப்படுறான். அப்ப யாரை கேட்டு நீ மாத்தின? தமிழகத்துல நீ மாத்தினா மட்டும் அது நல்லது, மத்திய அரசு மாத்தினா மட்டும் கூட்டுக்குழு கூடியா? மக்கள் நாம சிந்தி எவ்வளவு பொய் பாருங்க ஒவ்வொரு விஷயத்திலையும். இவர் ஸ்டாலின் அவர்கள் பேசுவது எவ்வளவு பொய் பாருங்க. அதே போலதான் இந்த தொகுதி மறுவரையில மொத்தம் முப்பத்தி ரெண்டு மாவட்டம் இருக்கு நமக்கு. இந்த முப்பத்தி ரெண்டு மாவட்டத்துக்கு முதல்ல முப்பத்தி ரெண்டு மாவட்ட செயலர் தான் நீ வச்சிருந்த. ஸ்டாலின் அவர்கள் முப்பத்தி ரெண்டு மாவட்ட செயலர், இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு மாவட்ட செயலர் எதுக்கு நீ மாத்தின? அப்ப கவனிக்கிறதுக்கு எனக்கு ஆள் இல்ல, நிறைய மக்கள் தொகை ஆயிட்டாங்க. அப்போ உங்களுடைய மாவட்ட செயலாளரே நீ அதிகமாக்கும் போது எம்பி அதிகமாக்கணும் என்ன? அதாவது ஊழல் செய்வதற்கு, மல்லமாரித்தனம் பண்ணுவதற்கு, கட்ட பஞ்சாயத்து பண்ணுவதற்கு நீ உங்க மாவட்ட செயலாளர் இன்க்ரீஸ் பண்ற. மக்களுக்கு நல்லது செய்வதற்காக எம்பிக்களை வந்து இன்க்ரீஸ் பண்றதுல என்ன தப்பு இருக்கு? என்ன தப்பு இருக்கு? இன்னைக்கு இங்க ஆறு கோடி மக்கள் தொகை இருக்கும் போது இங்க முப்பத்தி ஒன்பது சீட்டு தான். இன்னைக்கு எட்டு கோடி மக்கள் தொகை இருக்கும் போது இங்க முப்பத்தி ஒன்பது சீட்டு தான். ஆனா அங்க உத்தரப்பிரதேசத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எழுபத்தஞ்சு சீட்டு தான். இப்ப எழுபத்தஞ்சு சீட்டு தான். ஆனா அங்க எவ்வளவு மக்கள் தொகை தெரியுமா? இருபது கோடி மக்கள் தொகை அங்க. இங்க எட்டு கோடி மக்கள் தொகை நாற்பது சீட்டு வச்சிருக்கிறிய, அங்க இருபது கோடி மக்கள் தொகை எழுபத்தஞ்சு சீட்டு தான் இருக்கு. அவன் கேட்க மாட்டானா? அங்க இருக்கக்கூடிய மக்கள் கேட்க மாட்டாங்களா? நாம சிந்திக்கணும். முகலாயர் ஆட்சி காலத்துல அதிகமாக பாதிக்கப்பட்டது தென்னிந்தியா கிடையாது, வட இந்தியா. முகலாயர்கள் நமது நமது இந்து இந்துக்களுடைய குழந்தைகளையும் இந்துக்களுடைய பெண்கள் இந்து பெண்களையும் கற்பழித்து அவர்கள் மதமாற்றம் செஞ்சாங்க.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். நடவடிக்கை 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 மின்சாரத்துறையே நடவடிக்கை வெட்கக்கேடு மானக்கேடு, வெட்கக்கேடு மானக்கேடு. அரசாங்கம் அஞ்சுகிறான், பிஜேபி தொண்டர்களை பிஜேபி எச்சரிக்கை, பிஜேபி எச்சரிக்கை. தமிழக அரசே பயமா, பிஜேபி தொண்டர்களை பார்த்தால் பயமா? போட்டு வீடு, போட்டு வீடு, உடனடியாக போட்டு வீடு.
அவனுக்கு சொல்லியிருப்பான், கரண்ட் ஆஃப் ஆகலைன்னா திமுக ஆட்சிக்கு வந்து அதுதான் அதிசயமே தவிர கரண்ட் ஆஃப் ஆகிறது அதிசயம் அல்ல. அது என்னன்னு தெரியல, இவங்க வந்தாவே கரண்ட் ஆஃப். இன்னும் அடுத்த மாசத்துல இருந்து தெரியும், இன்னும் அதிகமான கரண்ட் ஆஃப் எல்லாம் வரும். ஏன்னா அது மந்திரியா இருக்கிறவர் செந்தில் பாலாஜி, அருமையான மனிதர்.